தகாத உறவால் மனைவியை துப்பாக்கியால் சுட்ட கணவன், போலீசார் அதிர்ச்சி. ஆடை தொழிற்சாலை பெண்கள் 25 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. பயணியை தகாத வார்த்தைகளால் ஏசிய பேருந்து நடத்துனர் சமூக ஆர்வலர்கள் விசனம். கிளிநொச்சியில் பாடசாலை மாணவி விபரீத முடிவு துரதிருஷ்டவசமாக உயிரிழப்பு. முல்லைத்தீவு பாடசாலை ஒன்றின் அவலநிலை, குடிநீரில் விலங்கின் சடலங்கள். தமிழர் பகுதியில் பெரும் துயர சம்பவம், பரிதாபமாக உயிரிழந்த பெண். ரணில் வர முதல் பதாதைகளை தூக்கி போட்ட போலீசார். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். பசறை வீதி கிந்தகுட பகுதியில் பெண்ணொருவர் மீது கணவன் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. 35 வயதுடைய குறித்த பெண்ணின் கணவரே துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார். இந்த நிலையில் பெண்ணின் தகாத உறவே துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. காயமடைந்தவர் கரக உல்பத நவஜன பதய ககுன்னாவ வெளிமடை பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவராவார். காயமடைந்த பெண் பதுளை பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மகியங்கனை ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றும் 25 பெண்கள் திடீர் சுகயீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இரவு அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுகயீனமடைந்தவர்கள் மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உணவு ஒவ்வாமை காரணமாக பெண்கள் இவ்வாறு சுகயீனமடைந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மகியங்கனை பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் மகியங்கனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு தெஹிவளை பகுதியில் வேகமாக சென்ற பேருந்தை மெதுவாக செல்லும்படி கூறிய பயணியொருவரை நடத்துனர் தாக்கிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. தெஹிவளையில் இருந்து வெளிநாட்டு சேவையில் ஈடுபடும் பேருந்தில் பணிபுரிந்த நடத்துனரே பயணியை தாக்கியுள்ளார். வீதி இலக்கம் 163 தெஹிவளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பேருந்தில் பயணித்த நடத்துனரே இந்த தாக்குதலை நடாத்தியுள்ளார். அத்தோடு நடத்துனர் பயணியிடம் கடுமையான வார்த்தைகளால் திட்டுவதும் கையடக்க தொலைபேசியில் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தாக்குதலை நடாத்திய சம்பந்தப்பட்ட நடத்துனரை தலங்கம போலீசார் கைது செய்துள்ளனர். கிளிநொச்சி பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று மாலை 2 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் அரவிந்தன் துசானி என்ற உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் மாணவியே நேற்றைய தினம் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று சோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவில் பாடசாலை ஒன்றின் குடிநீர் தாங்கியில் அழுகிய நிலையில் குரங்குகளின் சடலங்கள் இனங்காணப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் பகுதியிலுள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் பாவனையில் இருந்து வரும் குடிநீர் தாங்கியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வரும் குறித்த பாடசாலையில் இவ்வாறான நிகழ்வு நடைபெற்றது தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் பலரும் சினத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். மேலும் மாணவர்களுக்கான குடிநீர் சுகாதாரமாக வழங்கப்படாதது தொடர்பில் சகலரும் தங்கள் பொறுப்புகளை சரிவர செய்திருக்கவில்லை. இவ்வாறு செய்திருந்தால் குடிநீர் தாங்கியில் குரங்கு விழுந்து இறந்து அழுகியிருக்காது என பெற்றோர்கள் தங்கள் அதிருப்தியினை வெளிப்படுத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் தவணை விடுமுறை முடிந்து மூன்றாம் தவணை கற்பித்தல் காலமாக பாடசாலைகள் இந்த வாரம் முதல் நாளிலிருந்து மீளவும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இவ்வாறான நிலையில் பாடசாலையில் உள்ள குழாய் குடிநீரில் துர்நாற்றம் வீசுவதாக மாணவர்களால் ஆசிரியர்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. இருப்பினும் அது குறித்து அக்கறையற்று ஆசிரியர்கள் இருந்துள்ளனர். சில மாணவர்களால் இது தொடர்பில் பழைய மாணவர்களுக்கு தெரியப்படுத்தவே நீர்த்தொட்டியை பரிசோதிக்க முடிவெடுத்துள்ளனர். அவ்வாறு பரிசோதித்த வேளை குடிநீர் தொட்டியின் மேல் பக்கம் மூடி திறந்துவிட்ட நிலையில் இருப்பதை அவதானித்துள்ளனர். குடிநீர் தொட்டியினுள் குரங்கு அழுகிய நிலையில் அதன் உடல் உருக்குலைந்து எலும்புகள் சிதறும் நிலையிலும் இருந்துள்ளதாகவும் காண முடிந்துள்ளது. இந்த நிகழ்வுடன் தொடர்பட்ட பழைய மாணவர் ஒருவருடன் உரையாடிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். இதனையடுத்து சில பெற்றோரும் மற்றும் பழைய மாணவர் சிலரும் இது தொடர்பில் வடக்கு மாகாண சபையின் அபயம் மற்றும் சுகாதார பிரிவினர் கல்விசார் அதிகாரிகளுக்கு இது தொடர்பில் தெரியப்படுத்தியதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இது தொடர்பில் துறைசார் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்துள்ளதோடு குறித்த பாடசாலையில் உள்ள குடிநீர் தாங்கியில் இருந்து நீரை பயன்படுத்துவதற்கு தடை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவனியா பிரம்மமடு பகுதியில் பெண்ணொருவரை யானை தாக்கியதில் குறித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் நேற்று பிற்பகல் வேளையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் வவனியா மடு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரம்மமடு பகுதியில் வசிக்கும் 55 வயதுடைய பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். பெண் நேற்று பிற்பகல் தனது மாடுகளை மேய்ச்சல் தரையிலிருந்து அழைத்து செல்வதற்காக சென்றிருந்த வேளையிலேயே காட்டு யானையால் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் வவனியா பொது வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ள நிலையில் மடு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவனியாவில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த ரணில் மற்றும் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் பதாதைகள் போலீசாரால் இன்று அகற்றப்பட்டுள்ளது. வவனியாவில் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்க வவனியாவிற்கு விஜயம் செய்திருந்தார். இந்த நிலையில் வவனியா நகர பகுதிகளில் ரணில் மற்றும் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் ஆகியோரது உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்த பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பதாதைகள் ஜனாதிபதி ரணில் வருகை தருவதற்கு முன்பு போலீசாரால் அகற்றப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. அதேவேளை இச்சம்பவத்தை செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த வவனியா பிராந்திய ஊடகவியலாளர் இருவரை அழைத்து போலீசார் அவர்களின் விவரங்களை பதிவு செய்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.